ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு செம காமெடியான விஷயம், பட் ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா நிக்சனே வாயை திறந்து, சார் என்னை தயவு செஞ்சு இதை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருங்க சார், இந்த மணி தொல்லை தாங்க முடியல சார்னு சொல்லிட்டு பொங்குறாப்புல. அதை பார்த்து இந்த பக்கம் மாயா சிரிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Nixon பார்த்தீங்கன்னா இந்த வாரம், அதாவது போன வாரம் மிட்லேருந்தே வந்துட்டு Raveena மேலே ஏதோ ஒரு கண்ணுன்னு நினைக்கிறேன். Raveena வோட ஆண்டி பேசும்போது கூட சேர்ந்து நிறைய எச்சத்தனமான வேலைகள்லாம் கேவலமாக பண்ணிட்டு இருந்தாப்புல. ஆமாம் ஆமாம், நான் அப்பவே சொன்னேன், இந்த மணி வந்து கெட்டவன், இந்த பொண்ணு தான் நம்பிட்டு இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படி கூட சேர்ந்து ஜிங் சக் அப்புறம் கொளுத்தி போகிற விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பார். நிறைய பேர் வந்து கேவலமாக வந்து கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா, எச்ச அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற Nixon பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு காலையில் அந்த ப்ரொமோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மணி வந்துட்டு அவர் ஜெயிக்கணும் விளையாடல, இந்த Raveena வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு விளையாண்டான்னு சொல்லிட்டு கதறி இருப்பார். அதுக்கப்புறம் Raveena கிட்ட நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் ட்ரை பண்ணார் போல இருக்கு. மணி வந்து விடுற மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னா இந்த நிக்சனோட புத்தி அந்த மாதிரி, ஃபஸ்ட்டு அக்கான்னு பேசுவார், அதுக்கப்புறம் அக்கா மேலே தோல் மேலே கையை போட கூடிய ஒரு கேவலமான ஒரு ஆள், சரிங்களா? அக்காவை பற்றி கேவலமாக வர்ணிக்கக்கூடிய ஒரு பையன், சரிங்களா? இதெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமே கிடையாதுன்றது வெளியில் இருக்கிற நமக்கு மட்டும் கிடையாது, உள்ளே இருக்கிற மணிக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு. அதனால் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட இந்த நிக்சனை வந்துட்டு கண்டிப்பாக பழக விடவே கூடாது, ரொம்ப மோசமான ஒரு ஆளுன்ற மாதிரி எல்லாரும் பயந்துட்டு இருக்கும்போது மணி மட்டும் எப்படி Raveena வை பழக விட்டுருவாப்புல. அதனால் இவர் வந்து பேசும்போதெல்லாம் வந்துட்டு மணி Raveena கூப்பிட்டு போயிடாரு போல இருக்கு. அதனால் இவர் டென்ஷன் ஆகிட்டு பிக் பாஸை பார்த்து இந்த கேமராவில் கத்துறாரு, சார் என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க சார், இப்படியே மணி வந்துட்டு Raveena கூப்பிட்டுட்டே போட்டு அவங்க நல்லா இப்படி இப்படி இருக்கட்டும், கையை காமிக்கிறார், நல்லா சேர்ந்து இப்படி இப்படி இருக்கட்டும், நான் போகிறேன் சார்ன்றாரு. ஏன்பா அவங்க சேர்ந்துருந்தா உனக்கு ஏன் போகாம, நீயும் ஐஷுவும் சேர்ந்துட்டு இருக்கும்போது நல்லா குஜாலாக இருந்துச்சா, இங்கே எங்களுக்கெல்லாம் வயிறு எரிஞ்சிருந்தது. அதை ஐஷுவோட பேரண்ட்ஸ் பார்க்கும்போது அவ்வளோ காண்டாக இருக்கும். இங்கெல்லாம் பேச்சு பேசுகிறாங்க. இவருக்கு மைண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் பொண்ணுங்கிட்ட பேசணும், சரிங்களா? அது மட்டும்தான் மைண்டில் இருக்க தவிர மற்றபடி கேமை எப்படி சூப்பராக விளாடணும், கேமை எப்படி தரமாக கொடுக்கணும், இவருக்குன்னு இருக்காங்க பாருங்கள் கொஞ்சம் நஞ்ச ஃபேன்ஸ், அவங்களுக்கு என்ன பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. வந்துட்டோம், இவ்வளோ பெரிய ஷோ கிடச்சிச்சு, இங்கே அழகழகாக நிறையா பொண்ணுங்களாம் இருக்குது, இந்த பொண்ணுங்கிட்ட எவ்வளோ நெருக்கமாக பழக முடியுமோ அதை நம்ம பண்ணிட்டு போயிடுவோம், இதுக்கப்புறம் லைஃப்பில் இந்த மாதிரி கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு ஒரு கேவலமான ஈன புத்தி. இப்போ இந்த மாதிரி கெஞ்சிட்டார். நம்ம பிக் பாஸ்க்கு எல்லாருமே சேர்ந்து வைக்கிற ஒரே வேண்டுகோள், தயவு செஞ்சு இதை ஒரு ரிக்வஸ்ட்டாக நினச்சி அமுச்சு விட்ருங்க, தயவு செஞ்சு அமுச்சு விட்ருங்கன்றத மக்களோட கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன் இந்த Nixon இவ்வளோ மட்டமாக வந்துட்டு பிகப் பண்ணிட்டு இருக்கார்? ஏன் இவருக்காக இவர் வந்துட்டு பசங்க கூட பேசவே மாட்டாரா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க மக்களே, இவர் பேசுகிற ஆட்கள்லாம் பாருங்கள் அதிகப்படியாக மாயா, Poornima, அதுக்கு முன்னாடி ஐஷு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, Raveena. ஏன் பசங்க கூட பேச மாட்டீங்களா? பசங்களே ஆகாதா உங்களுக்கு? என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.